வணக்கம் நேர்களே. பாஜக ஆட்சியில நாடும் நாட்டு மக்களும் பல்வேறு பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரானது நடைபெறும் போது பட்ஜெட் தாக்கலாக இருக்கட்டும், மசோதாக்களாக இருக்கட்டும், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை குறிவச்சும் சிறுபான்மையின மக்களை குறிவச்சும் தான் இருக்கு. அந்த வகையில இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியே தீருவோம் அப்படின்னு ஒன்றிய அரசும், இது ஒரு கொடூரமான சட்டம் அப்படின்னு எதிர்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. வக்பு வாரிய சட்ட திருத்தம்னா என்ன? இதை ஒன்றிய அரசு தாக்கல் செய்ய மும்முரம் காட்டுவது ஏன்? எதிர்கட்சிகள் எதிர்க்க காரணம் என்ன போன்ற பல்வேறு கேள்விகளோட நிகழ்ச்சியை தொடங்கலாம். இது Nachunu நாலு கேள்வி. இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த பெருமக்கள் இறையருள் நாடி, அதாவது அல்லாவின் திருப்பெயரால அப்படின்னு தங்களுக்கு சொந்தமான நிலத்தை மசூதிகள், தர்காக்கள், மதரசாக்கள் போன்ற திருத்தம் செய்யுது. அப்படி திருத்தம் செய்யப்பட்ட சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய சொத்துக்களுக்கு புவியியல் தகவல் முறைமை, அதாவது கிராபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் வசதிக்கு ஏற்பாடு செய்யுது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு புள்ளி விவரங்களின்படி நாடு முழுவதுமே வக்பு வாரியங்களுக்கு ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சத்துக்கும் மேலான அசையா சொத்துக்கள் இருக்கு. அதன்படி வாரியங்கள் கிட்ட இப்போ ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு. இந்த நிலத்தோட மதிப்பு ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் வக்ஃபு வாரியத்தோட நிர்வாக செயல்திறனை மேம்படுத்தவோ, வக்ஃபு வாரியம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவோ வக்ஃபு சட்டத்துல திருத்தம் செய்ய வேண்டியது அவசியம்னு சொல்லி அதற்கான மசோதாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு.
அதாவது வக்ஃபு மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பேர்ல மசோதாவை ஒன்றிய சிறுபான்மையின நலத்துறை அமைச்சரான கிரண் ரிஜிஜு மக்களவையில தாக்கல் செஞ்சாரு. அதன்படி வக்ஃபு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்துல திருத்தம் கொண்டு வருவதற்காக வக்ஃபு மசோதா அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த மசோதாவோட பெயர் ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மேம்பாடு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்துன்னு பெயர் மாற்றமும் செய்யப்படுது. திருத்தப்பட்ட இந்த மசோதாவின்படி வக்ஃபு வாரியத்துக்கு நிலத்தை கொடுப்பவர் குறைந்தபட்சம் அஞ்சு வருஷம் இஸ்லாம் மதத்தை பின்பற்றவராக இருக்கணும். வக்ஃபு சட்டத்துல இரண்டு வகையான வக்ஃபு சொத்துக்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. முதலாவது அல்லாவின் பெயர்ல வழங்கப்படுறது, அதாவது அல்லாவுக்கு நன்கொடையா வழங்கப்பட்ட சொத்து. இந்த வகையான சொத்துக்கு யாருமே வாரிசுரிமை கொண்டாட முடியாது. ரெண்டாவது நன்கொடையாக வழங்கப்பட்ட சொத்துக்கள். இந்த வகையான சொத்துக்களை உரிமையாளர்களோட வாரிசுகள் கவனித்துக் கொள்ள முடியும். இந்த ரெண்டாவது வகை நன்கொடையில தான் மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த மசோதால வக்ஃபு வாரியத்துல முஸ்லிம் பெண்கள் பிரதிநிதித்துவம் வழங்குறது, முஸ்லிம் அல்லாதவர்களோட பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வது உள்ளிட்ட அம்சங்களோட இடம்பெற்று இருக்கு. இந்த மசோதாவில மாவட்ட ஆட்சியருக்கு முக்கிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. வக்ஃபு சட்டம் தொடர்பான ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா அதை தீர்ப்பதற்கான அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு உண்டு அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. மாவட்ட ஆட்சியர் முஸ்லிமா இல்லைன்னாலும் வக்ஃபு வாரியத்தோட சொத்து விவகாரத்துல இறுதி முடிவுகளை அவரால எடுக்க முடியும். போரா, அகாகானில் ஆகிய இஸ்லாமிய பிரிவினருக்கு தனி சொத்து வாரியம் உருவாக்கப்படும் அப்படின்ற திருத்தங்கள் இந்த மசோதாவில இருக்கு. வக்ஃபு சட்டத்துல சுமார் நாற்பது திருத்தங்கள் கொண்டு வரப்படுது. இந்த சட்ட திருத்தம் மூலமா முஸ்லிம்களிடமிருந்து வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரிப்பதற்கான சட்ட திருத்தத்தை பாஜக கொண்டு வருது அப்படின்னு இஸ்லாமிய அமைப்புகளும் எதிர்கட்சிகளும் குற்றம் சாட்டுறாங்க. புதிய வக்ஃபு மசோதாவுக்கு எதிர்ப்பு குரல்கள் எழும்பிய சூழல்ல தான் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டது. இந்த கூட்டுக்குழுல மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள்னு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த சுமார் முப்பத்தோரு நபர்கள் இடம்பெற்றிருக்காங்க. ஒரு சட்டம் அப்படிங்கறத வந்து செம்மைப்படுத்தணும். ஆனா செம்மைப்படுத்தப்பட்ட ஒரு சட்டத்தை நீக்கக்கூடிய மசோதாவா இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இருக்கு போன்ற பல்வேறு உண்மை நிலைகளை திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்
சார். இப்போ பொதுவாகவே நாட்டில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதாவது விவசாயிகள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வந்து முன் வச்சு டெல்லி எல்லையில வந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. அதே போல மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகளுக்கு அப்புறமா இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படிங்கிறது வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு வக்பு சட்ட திருத்த மசோதா அமல்படுத்தியே தீருவோம் அப்படின்னு ஒன்றிய பாசிச பாஜக அரசு எதுக்காக மும்முரம் காட்டுது?
அதாவது அவங்களுக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே எப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இயக்கமாக உருப்பெற்றதோ அப்போதிருந்தே இந்த தேசத்தை ஒரு இந்து தேசமாக அறிவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு உண்டு.
இந்த தேசத்தில் இரண்டு தேசங்கள், டூ நேஷன்ஸ் தியரி, இரண்டு தேச கொள்கை என்பதை உருவாக்கியவரே சவார்கர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை ஜின்னா அவர்கள் தனிநாடு கேட்கவில்லை. அவரை விட ஒரு தேசபக்தி இந்தியாவை நேசித்த ஒரு மனிதர் இருப்பதற்கான வாய்ப்பில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை. அப்படிதான் காங்கிரஸ் கட்சியில் அவருடைய பங்கெடுப்பு, அவருடைய தீர்மானங்கள், அவருடைய முன்னெடுப்பு, அவருடைய சொற்பொழிவுகள், பேச்சுக்கள் எல்லாமே அவரை ஒரு பெரிய தேசியவாதியாகத்தான் கட்டமைத்திருக்கிறது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் முப்பதுகளில் சவார்கர் அவர்கள் இந்தியாவுக்குள்ளேயே இரண்டு தேசம் இருக்கிறது, ஒன்று இந்து தேசம் இந்து நேஷன், இன்னொன்று முஸ்லீம் நேஷன் என்கின்ற அந்த பிரிவினையை விதைத்தனுடைய நச்சு விதையை விதைத்தனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இவ்வளவு மதவாத சக்திகள், இன்றைக்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸும் அதற்கு பின்னால் வந்த கோல்வால்கர், அப்புறம் சவார்கர், மற்றவர்களெல்லாம் சேர்த்து தான். அப்போது இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்த மோடி அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டை, அதாவது என்ன சொல்கிறது, யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி நேரு சொன்னார். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஆனால் நம்முடைய வேற்றுமைகளை அங்கீகரிக்கிறோம், அவ்வளோதான். என் வீட்டுக்கு நீங்கள் வர்றீங்க, நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நான் அசைவம் சாப்பிடக்கூடிய நான், நீங்கள் வர்றீங்கிறதுனால ஐயோ அவங்க அசைவம் சாப்பிட மாட்டாங்கன்னு நான் வந்து என் வீட்டில் வந்து சைவம் சமைச்சு உங்களுக்கு கொடுத்தேன்னா உங்களுடைய வேற்றுமையை நான் அங்கீகரிக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது நான் அசைவம் சாப்பிடுவேன்னா நீங்கள் சமைக்கலைன்னா கூட வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சும் எனக்கு பிரியாணி கொடுத்தீங்கன்னா என்னுடைய வேற்றுமையை நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க. அப்போ நம்ம ரெண்டு பேர்த்தினுடைய உறவு வந்து வலுப்படும். இந்த வேற்றுமைகளை அங்கீகரிக்காமல் எல்லாம் ஒன்றுன்னு சொல்கிற போது தான் பிரிவினைகள் வருது. அப்போது அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட போது அரசியல் நிர்ணய சபையில் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி இருக்குல்ல, அதில் டிபேட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிஸ் ரைட்ஸ், இதை வந்து வெள்ளைக்காரர்களுடைய பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பினாங்க. குறிப்பாக வின்ஸ்டன் சர்ச்சில் எழுப்பினார், இந்தியாவுக்கு எந்த நாட்டுக்கு வேணாலும் சுதந்திரம் கொடுங்க, வெள்ளைக்காரர்களுக்கு கீழே இருக்கிற பல்வேறு நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மட்டும் இல்லை, ம மற்ற நாடுகள் வந்து அதை வந்து என்ன சொல்லுவோம், காமன்வெல்த் கண்ட்ரின்னு சொல்லுவோம். காமன்வெல்த் கண்ட்ரி என்று சொல்லுகின்ற பல்வேறு சிறு சிறு நாடுகள் ஒரு குடைக்கும் கீழ் இருக்கிற போது எல்லா நாடுகளும் சுதந்திரம் பெற்றது. எந்த நாட்டுக்கு வேணாலும் சுதந்திரம் கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வின்ஸ்டன் சர்ச்சில் பேசுகிறார், நாடாளுமன்றத்தில் பேசுகிறாருங்களா? இல்லை, இந்தியாவுக்கு கொடுக்காதீங்க. இந்தியாவுக்கு கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்க மைனாரிட்டிஸ் ரைட், அங்கே இருக்க தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ரைட்ஸ், இதுகளெல்லாம் உயர்ந்த ஜாதிக்காரர்கள் பிராமணர்கள் மதிக்க மாட்டாங்க, அங்கே ஒரு காட்டாட்சி நடைபெறும், ஆள தகுதியற்றவர்கள் இந்தியர்னே பேசியிருக்காரு. அந்த அச்சத்தை அப்பயே வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த அச்சத்தை போக்குவதற்கு தான் நம்ம நாட்டை ஒரு வின்ஸ்டன் சர்ச்சில் இவ்வளோ அவமானப்படுத்துறதான்னு இன்றைக்கு நான் இந்த இன்னைக்கு இருக்கிற அரசியல் சட்டத்தை உருவாக்குவதற்கு பாடுபட்ட நேருவாக இருந்தாலும், அம்பேத்கராக இருந்தாலும், வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும், ஏன் ஷியாமா பிரசாத் முகர்ஜி இந்து மகாசபையினுடைய தலைவராக இருந்தாலும், வேறுபட்ட கருத்து உள்ளவர்கள் எல்லாம் இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேற்றுமைகளை அங்கீகரிக்க வேண்டும். மதத்தை, வேறு மதத்தை, வேறு மொழியை, வேறு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை எல்லாம் ஒரு சட்டகத்தின் கீழ் இந்தியாங்கிற தேசியத்துக்குள்ளே கொண்டு வரணும்னா இவர்களுக்கான அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்தினுடைய சாரம் என்று மைனாரிட்டி சிறுபான்மை மக்களுக்கான சப் கமிட்டி, உட்பிரிவு என்கின்ற ஒரு கமிட்டிக்கு தலைவராக இருந்தார் வல்லபாய் பட்டேல். அவர் தான் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை வரையறுத்தார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, வெள்ளைக்காரர்கள் நம்மளை பார்த்து கேவலப்படுத்துகிறார்கள், அவர்களே வியக்கத்தக்க அளவுக்கு நம்மளுடைய சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு உரிமையை நாம் அரசியல் சட்டத்தில் வழங்கவும் வழங்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது தான் இந்தியாவுடைய அரசியல் சட்டம்.
அவ்வளவு வந்து முன்னெச்சரிக்கையோடு நம்முடைய அரசியல் சட்ட சாசனத்தை நிறுவியரெல்லாம் கவனத்தோடு கட்டமைக்கப்பட்ட அரசியல் சட்டத்தை திருத்தி, இது ஒரு மதச்சார்பற்ற நாடு அல்ல, செக்யூலர் கண்ட்ரி அல்ல, படிப்படியாக இதை ஒரு மத சார்ந்த நாடு, தியாகிராட்டிக் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டவட்டமான அரசியல். அந்த திட்டவட்டமான அரசியலின் ஒரு கூறாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில், ஏன் வெள்ளைக்காரர்கள் காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் இந்த இந்தியாவில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு அவருடைய உரிமைக்காக கொடுக்கப்பட்ட சட்டம் தான் வக்ஃப் சட்டம், வக்ஃப் வாரிய சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வரப்பட்ட, சுதந்திர இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டத்தில் பல குறைபாடுகள் இருக்கின்றன, போதாமை இருக்கிறது, இன்சஃபிஷியன்சி இருக்கிறது என்பதற்காக தொண்ணூற்றி அஞ்சில் அதே காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிற போது உலக நாடுகளுடைய மைனாரிட்டிஸுடைய ரைட்ஸினுடைய எல்லா அறிக்கைகளையும் கவனத்தில் கொண்டு இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு செம்மைப்படுத்தப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வக்ஃப் வாரிய சட்டம். அதற்கு பிறகும் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது என்பதை நாடாளுமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தபோது மீண்டும் நாடாளுமன்றத்தை கூட்டி சோனியா காந்தி அம்மையாரும் மன்மோகன் சிங் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இன்னும் செம்மைப்படுத்தினார்கள். இந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை எடுத்து விட்டால் இஸ்லாமியர்கள் இங்கே இரண்டாம் குடிந்திர மக்களாக ஆகி குடிமக்களாக ஆடி ஆகிவிடுவார்கள். அவர்களுக்கு பொருளாதாரம் இருக்காது, அவர்களுக்கு வந்து மத ரீதியான ஒரு இறுக்கம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓர்மைப்படுத்துவதற்கான விசை இருக்காது. இந்த வக்ஃப் வாரியத்தை வச்சு தானே நம்மளை சொத்து வச்சுருக்காங்க, இதை வச்சு தானே நம்மளை தொழுகை நடக்குது. இன்னும் சொல்ல போனால் அவங்க புதைக்கிற இடமே வக்ஃப் வாரியம் தான் எல்லாமே. எல்லா பரியல் கிரவுண்டும், இஸ்லாமியர்களுக்கான எல்லா இடுகாடும் மசூதிகளும் எல்லா ஒரு ஒரு சென்ட்டாக இருந்தாலும் ஆயிரம் ஏக்கராக இருந்தாலும் வக்ஃப் போர்டு கீழே இருக்குது. இந்த வக்ஃப் போர்டுக்கு எப்படி சொத்து வந்ததுங்கிறது ஒரு பெரிய கதை. பாகிஸ்தான் பிரிந்த போது டெல்லியில், நாக்பூரில், உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், அந்த டெல்லியை விட்டுருக்கிற பகுதிகளில் பாகிஸ்தான் பிரிந்த போது எல்லா இஸ்லாமும் அங்கே போனாங்க, இந்துக்கள் எல்லாம் இங்கே வந்தாங்க. இந்த புலம்பெயர்தலையே ஒரு லட்சம் பத்து லட்சம் பேர் காணாமல் போனாங்க, இறந்து போனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய வரலாறு. அந்த நேரத்தில் இந்தியாவினுடைய தலைநகரத்தில் டெல்லியில், கல்கட்டாவில், நாக்பூரில், உத்தரப்பிரதேசத்தில் இருந்த மிகப்பெரிய மதிப்புமிக்க சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்கள் விட்டு விட்டு போகிற போது அதற்கு பேர் எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி, எதிராளிகளின் சொத்து. அந்த சொத்தை அவங்க என்ன பண்ணாங்கன்னா அல்லாஹ்வுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. எந்த ஒரு சொத்தை இஸ்லாமியர்கள் அல்லாஹ் என்கிற பேரால் வாயால் சொல்லிட்டு போனாவ அது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி. அதுக்கு நீங்கள் டீட் தர முடியாது, அதுக்கு வந்து ஆவணங்கள்லாம் இருக்காது. இதையெல்லாம் சிந்தித்து தான் ஆவணங்கள் இல்லாத சொத்துக்கள் வக்ஃப் போர்டில் இருக்குங்கிறதுக்காக தான் வக்ஃப் இன் யூசேஜ் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. சட்டத்தில் வந்து ஆவணங்கள் கிடையாது, ஆதாரம் கேட்டால் கொடுக்க முடியாது. ஆனால் நூறாண்டு காலமாக இரநூறு ஆண்டு காலமாக இஸ்லாமியர்கள் வந்து அதை வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக பயன்படுத்துகிறார்கள். பாகிஸ்தான் போனவர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வாய் வழியில், மரபுல இருக்குது, பொசஷனில் இருக்குது, ஆதிபத்தியத்தில் இருக்குது. அப்போது ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆதி ஆதிபத்தியத்தில் இருக்கிற சொத்துக்கள் வக்ஃப் வாரிய சொத்துக்கள் என்று அங்கீகரித்த சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இப்போ அதை எடுக்கிறாங்க.
இது கோ கோடி லட்சக்கணக்கான சொத்து இருக்குது. இப்போ எந்த சொத்துக்கெல்லாம் வந்து ஆதாரம் இல்லையோ, எந்த சொத்துக்கள்லாம் டாக்குமெண்ட் இல்லையோ, அதெல்லாம் வந்து வக்ஃபு இல்லைங்கிறாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து வக்ஃபு சொத்தா இல்லையான்னு கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஒரு தனி கமிஷனரை போட்டாங்க. அந்த சட்டத்துக்கு, வக்ஃபாரி சட்டத்துக்கு ஒரு ஆணையர் போடுவாங்க. அந்த ஆணையர் வந்து தன்னிச்சையாக நடக்கக்கூடிய ஆணையர், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அந்த ஆணையர் இது வக்ஃப் சொத்தான்னு கண்டுபிடிச்சி இது வக்ஃபு தான் சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இப்படி இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் சம அந்தஸ்து உள்ளவர்களாக, சம உரிமை உள்ளவர்களாக, சம குடியரசாக அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக, அவர்களை இரண்டாந்திர மக்களாக ஆக்குவதனுடைய நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் சட்டம்.
நிச்சயமா சார். இப்போ அடுத்த கேள்வி நான் என்ன வைக்கலான்னு இருந்தேன்னா, எதற்காக எதிர்கட்சிகள் வந்து இதை எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்கலான்னு இருந்தேன். இப்போ நீங்க சொன்னதை வச்சு எதுக்காக எதிர்க்கிறீங்க அப்படிங்கறது வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் சிறுபான்மையினரோட ஓட்டுக்காக தான் எதிர்கட்சிகள் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க.
பெரும்பான்மையினுடைய ஓட்டுகளை பெறுவதற்காக தான் அவங்க இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. தமிழ்நாடு மட்டும் தாங்க விலகி நிற்கிது, தமிழ்நாடு மட்டும் தான் தனியாக இருக்குது. கேட்டால் நம்ம தனி தமிழ்நாடு கேட்குறோன்னு அவங்க போய் சொல்லுவாங்க. இல்லை, பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால், திராவிட இயக்க சித்தாந்தத்தால் தமிழ்நாடு தனித்து இயங்குது, மதத்துக்குள்ளே போகலை. மற்ற நாடுகளில் இஸ்லாமியர்களை ஒடுக்குகிற போது அவர்களால் வந்து இந்துக்களை வந்து ஒருமைப்படுத்த முடியுது. சாதி கடந்து, மொழி கடந்து நாமெல்லாம் இந்துக்களுங்கிற உணர்வை அவர்களால் பெற முடிகிறது. அது இங்கே பெற முடியாததுக்கு போனது காரணம் பெரியார், அண்ணா, கலைஞர். நாங்கள் வந்து தமிழர்கள், எங்களுக்கு மொழி தான் முக்கியம், எங்களுக்கு மதம் முக்கியம் அல்ல. நாங்கள் சைவர்கள், நாங்கள் வைணவர்கள், நாங்கள் கௌமாரம், முருகனை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம், விஷ்ணுவை கும்பிடுவோம், பிள்ளையாரை கும்பிடுவோம். எங்களுடைய வழிபாட்டு முறைகள் என்பது வேறு. ஆனால் இந்துன்னு சொல்லி என்னை ஏமாத்தாத, இந்து என்று சொல்வது எனக்கு வந்து உடன்பாடு அல்ல. நாங்கள் வந்து வழிபாட்டு முறையும் அரசு நிர்வாகத்தையும் ஒன்றா பார்க்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய புரிதலை நமக்கு நம்ம தலைவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, நாங்கள் வந்து வக்ஃப் போர்டு சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிற போது, அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு கொடுத்ததில்ல, அந்த அறிக்கையை அறிமுகப்படுத்துகிற போது எதுக்குறோம். நூற்றி ஐம்பது பேர் வெளில போய் நிற்கிறோம். அந்த நடு மைய மண்ட மைய மையத்தில் போய் நின்று சத்தம் போடுறோம், இந்த சட்டம் தப்பு, கொண்டு வரக்கூடாதுங்கிறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்லணும்? பயப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லணும்ல. பாரத் மாதாக்கு ஜிங்கிறாங்க. அப்போ பாரத் மாதாவுக்கு ஜின்னு சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீ கோஷம் போட்டீங்கன்னா பாரத் மாதாவுக்கு ஜிக்கு வந்து முஸ்லீம் கிடையாது, பாரத் மாதாவுக்கு ஜி வந்து கிறிஸ்தவர்கள் கிடையாது, பாரத் மாதாவுக்கு ஜி வந்து இங்கே மாட்டுக்கறி சாப்பிட்ற யாரும் கிடையாது, தலித் உட்பட. அப்போது தலித் நீங்களாக, இஸ்லாமியர்கள் நீங்களாக, கிறிஸ்தவர்கள் நீங்களாக, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் நீங்களாக ஒரு சமுதாயத்தை நீங்கள் இந்து சமுதாயம், இந்து நாடுன்னு சொன்னால் நீங்கள் யாருக்காக வடிவமைக்கிறீங்க? நாங்களா சொல்கிறோம். அப்போ polarisation is not for Muslim, you want you want to create polarisation for Hindus. அப்போ இந்து பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டை வாங்கிட்டா இவங்க அவ ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்கள் வக்கரத்தை கொண்டு வரீங்க. அதனால தான் நாடாளுமன்ற பிஜேபியில் எத்தனை எம்பி இருக்காங்க? பிஜேபியில் முஸ்லீம் எம்பி எத்தனை பேர்? ஒரு எம்பி கூட இல்லை லோக்சபாவில். இந்த இந்த ஆயோகத்தில் எங்கேயாவது நடந்திருக்கா? அப்போ இந்த நாடு முஸ்லீம்களுக்கான நாடு அல்ல, நீங்கள் இரண்டாந்தர குடிமக்கள் தான், நீங்கள் எங்கே வாழலாம், எங்களை ஆளக்கூடாது, நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு வக் வக்கரமாக சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். இதை எதிர்த்து போராடக்கூடிய புரிதல் எல்லாத்துக்கும் இருக்குமான்னு சொல்ல முடியாது, இருக்குது. ஆனால் போதுமான புரிதல் கொண்டிருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனால் இந்த சட்டத்தை வன்மையாக படித்து இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும் என்று எங்களுக்கெல்லாம், எனக்கோ அந்த குழுவில் இருக்கிற அப்துல்லாவுக்கோ, எங்களுக்கு வந்து அதாவது பிளாங்க் செக்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து எவ்வளோ உக்கிரமாக எதிர்க்க முடியுமோ, எந்த எக்ஸ்டெண்ட்டுக்கு போக முடியுமோ, இது சிறுபான்மை மக்களுக்கு, தமிழ்நாட்டில் மக்கள் இல்லை, இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திராவிட இயக்கத்துக்கு உண்டு என்று சொன்னவர் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனால தான் நாங்கள் தான் டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வக்ஃபு ஆக்டினுடைய இம்பேக்ட் என்ன, விளைவுகள் என்ன ஆகும்னு நாங்கள் தான் அங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் சொல்லி சொல்லி தான் வந்து மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓ இவ்வளோ இருக்கான்னு வர்றாங்க.
நீங்க கொடுத்த ஒரு பேட்டியில வந்து நாங்க பார்த்திருந்தோம், அதாவது நாடாளுமன்றத்தோட இறையாண்மையும் சரி, அதே மாதிரி தன்னிச்சையா செயல்படக்கூடிய அந்த தன்மையும் வந்து ஒன்றிய அரசால வந்து பாதிக்கப்படுது அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? சோ அது வந்து உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
நாடாளுமன்ற மரபுல, நாடாளுமன்ற செயல்முறைகளில் நாடாளுமன்றம் ஒரு பொருளை விவாதிப்பதற்கு போதுமான நேரமும் போதுமான ஆட்களும் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புவாங்க. எல்லா சர்வ கட்சியும் இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புவாங்க. அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி பத்தாது, இன்னும் கூடுதலாக அதை ஆராய்ச்சி செய்யணும்னா ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு போடுவாங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி போனால் கூட்டு நாடாளுமன்ற குழு. அது என்னன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் உட்காந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச முடியாதனால ஒரு இரு இருபத்தஞ்சி பேரை போட்டு இது it's a mini parliament, இது ஒரு சிறு நாடாளுமன்றம். ஸ்பீக்கருக்கு பதிலாக சேர்மன் இருப்பார். அங்கே எல்லா கருத்துக்களையும் சொல்லலாம், எல்லாம் ரெக்கார்ட் ஆகும், எல்லாம் பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குமோ எல்லாம் ஆகும். அது வந்து தன்னிச்சையாக நடக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, எல்லாத்துக்கும் என்ன இப்போ இருக்க தலைமுறைக்கெல்லாம் தெரியாது. நாடாளுமன்றம் என்பது ஒரு தனித்த அமைப்பு, அமைச்சரவை என்பது ஒரு தனித்த அமைப்பு. நாடாளு இவங்க வந்து பிரதமருக்கு கீழே நாடாளுமன்றங்கிற ஒரு எண்ணம் வந்து இப்போ நான் மோடிக்கு இருக்கிறது பரவாயில்ல, பொதுமக்களுக்கே வந்துருச்சு. அதே பிரைம் மினிஸ்டர் தானே பெருசுங்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர்லாம் சிறுசு, பெருசு. நாடாளுமன்றத்துக்கு முன்னால் பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு சாதாரண ஆள். நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு முன்னால் அமைச்சரவை கூடி ஒரு சட்டத்தை உருவாக்கினால் அந்த சட்டம் எங்கே வரணும்? நாடாளுமன்றத்துக்கு வரணும். நாடாளுமன்றம் தான் சுப்ரீம். அரசாங்கம் வந்து யாருக்கு கட்டப்பட்டதுன்னா நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டது. நாடாளுமன்றம் யாருக்கு கட்டுப்பட்டதுன்னா மக்களுக்கு கட்டுப்பட்டது. ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். அதுக்கு மேலே நாடாளுமன்றம் தப்பு பண்ணால் ஒரு சின்ன அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்றம் ஏதாவது தப்பாக சட்டம் இயற்றினா அதை ஸ்ட்ரக் டவுன் பண்ணுறதுக்கு அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. இதுதான் சிஸ்டம். அப்போ நாடாளுமன்றத்திற்கு பிரதம அமைச்சரும் அவரோட அமைச்சருடைய சகாக்களும் அமைச்சரவையும் கட்டுப்பட்டது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைச்சிட்டா நாங்கள் நாங்கள் ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தோம்னா உடனே ஃபோன் எடுத்துட்டு ஓடுவார் chairman. The instruction come from somewhere else. எங்கோ இருந்து அவருக்கு வந்து ஆணை வரும், நீ இப்படி பண்ணு, ராஜா வந்து நீக்கிரு, எக்ஸ்பெல் பண்ணு, இவங்க எதிர்கட்சி மூலம் தூக்கி போடு. நாடாளுமன்றத்தில் ஸ்பீக்கர் வந்து ஒருத்தர் வெளியே போட்டு சொல்லலாம், எக்ஸ்பெல் பண்ணலாம். நாடாளுமன்ற கூட்டுக்குழு உள்ளது வரைக்கும் வெளியே தள்ளி பார்த்துருக்கீங்களா?
இதெல்லாம் unknown to the parliamentary proceedings. அப்போது நாடாளுமன்ற ந- நடைமுறையவே கேலி கூத்தாக்கி எங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு எங்களுடைய பதிவுகளெல்லாம் சரியாக பதிவு பண்ணாமல் தன்னிச்சையாக யாரோ சொல்லுகிறார்கள் என்பதற்காக ஒரு அறிக்கையை தயார் பண்ண குழு வந்து முத முதல்ல இந்த குழு தான்.
அப்ப இந்த நிலை இப்படியே நீடித்தால் அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கறது ஒரு கேள்வி.
அது வந்து இந்த நாட்டில் இருக்க எல்லா ஜனநாயகவாதிகளும் ஜனநாயகத்தின் மீது அக்கறை உள்ள அறிவாளிகளும் படித்தவர்களும் சேர்ந்து முடிக்க வேண்டிய முடிவு முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அதாவது நீங்கள் வந்து பெரிய பீரங்கி ஊழல்னாங்க போஃபர்ஸ் ஊழலில், அந்த பீஃபோர்ஸ் ஊழலில் போஃபர்ஸ் ஊழலில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஆளுநர் என்ன டிசன்ட் நோட்டு கொடுத்தார். பரபரப்பாக பேசப்பட்டது. அவ்வளோ பெரிய ராஜீவ்காந்தி எதிர்த்து அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு ஆல்ரெடி அருணா கொடுத்த ரிப்போர்ட் வந்து பேசப்பட்டது. ஆனால் அதில் ஒரு அங்குலம் புதுசாக கூட யாரும் எடுக்கலை, எடுக்கணும்னு சொல்ல பிரதமர். அப்போ ஜனநாயகத்தை மதித்தாங்க எல்லாரும். இப்போ ஜேபிசி என்ன எதிர்த்து போட்டாங்க டூ ஜியில், என்னை கூப்பிடுங்கன்னு கூப்பிடல. என்னை கூப்பிடலன்னு நான் தலைவர் கலைஞரோட பேசி டிஆர் பாபுல விட்டு ஒரு டிசன் நோட்டு கொடுத்தோம். டிஆர் பாபு டிசன் நோட்டு அதில் இருக்குது, ஒரு கொமா கூட அதில் எடுக்கலை. என்ன கூப்பிடல, இந்த அறிக்கை தப்புன்னு சொல்லி நான் லெட்டர் எழுதினேன். இல்லை என்ன உங்களால் கூப்பிட முடியாது, கூப்பிடுறதுக்கு நேரம் இல்லை, உங்களுடைய அறிக்கை எனக்கு அனுப்புங்க அப்படின்னாங்க. என்னோட டிசன் நோட்டே இருக்குது, ஒரு கமா கூட எடுக்கல. நான் நேர் எதிர்ப்புற சொல்லி இன்னும் சொல்ல போனால் அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்காம்பிட்டன்சி ஆஃப் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. யோ நான் உள்ளே போனதுக்கு காரணம் எனக்கு மேலே இவ்வளோ பெரிய வழக்காரணம் உங்களுக்கு நிர்வாக திறமை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அந்த வரியை கூட அவங்க எடுக்கல. ஏன்னா ஜனநாயகத்தை மதித்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்க டிசன் நோட்டில் நாற்பது சதவீதத்தை காணும், எல்லா பாரம் எடுத்துருக்குறாங்க. ஒன்றும் இல்லை, கடைசியாக முடிக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், this is not Waqf amendment bill, it is a Waqf annihilation பில்லுங்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது வந்து வக்ஃப் வாரிய ச திருத்த சட்டம் அல்ல, வக்ஃப் வாரியத்தை ஒழிப்பதற்கான சட்டங்கிறேன். It is my comment. அதில் இருந்துட்டு போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை எடுக்கிறாங்க. ஸோ அப்போது இந்த நாடாளுமன்றத்தின் பெயரால் இவங்க நடத்திக்கிட்டு இருக்க ஒரு கேலி கூத்து இருக்குல்ல, it's a mockery, it is a joke, it is a ridiculous. இவ்வளோ அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு அதை நாடாளுமன்றத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களா? என்ன காரணம்? ஒன்று. அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த ரிப்போர்ட்டை வைக்கிறாங்க, நாங்கள் வந்து எங்கள் எங்களுடைய அறிக்கையெல்லாம் நீக்கணும் தப்புங்கிறேன். முடிவெடுக்க வேண்டிய ஸ்பீக்கர், நான் பார்த்துக்கிறேன், நான் தான் இந்த இந்த த பார்லிமெண்ட்டுக்கு அத்தாரின்னு சொல்லும்ல. அவர் வந்து அமித்ஷாவை பார்க்குறாரு. அமித்ஷா எந்திரிச்சு அதெல்லாம் சேர்த்துங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லைங்கிறார். What does it mean? அப்போ இந்த நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர், அதாவது நாடாளுமன்றம் அமித்ஷாவை கேட்டுக்கிட்டு தான் நடக்குது. இப்போ சொல்லுங்கள், நாடாளுமன்றம் பெருசா, அமித்ஷா பெருசா, மோடி பெருசா? அரசியல் சட்டம் சொல்லுது நாடாளுமன்றம் தான் பெருசுன்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நாடாளுமன்றம் என் காலுங்கிறங்கிறாங்க. இந்த இந்த மாதிரி ஒரு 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 கேவலத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது எங்கெல்லாம் நாங்கள்லாம் சட்டம் படித்து அரசியல் சட்டம் படித்து வழக்கறிஞர்கள் ரத்தம் கொதிக்குது. இதை வந்து இதை இதை பார்த்து துடிக்கக்கூடிய தலைவர்கள் இன்னைக்கு இல்லை. இன்றைக்கி இருக்கிற ஒரே தலைவர் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்குறாரு. நீ இப்போ என்ன வேணாலும் பண்ணுங்கிறார், பிளாங்க் செக் கொடுக்குறாரு.
அவர் கேட்காம நாங்கள் சொன்னாங்க, முதலமைச்சர் வந்து நீங்கள் எந்த எந்த எக்ஷனுக்கும் போக சொன்னார், உச்சநீதிமன்றம் போக சொன்னார்னு சொன்னோம். அப்போ தான் இந்த இந்தியாவினுடைய முஸ்லீம்கள்லாம் தலைவர் மேலே அவ்வளோ, இந்த கூட்டுக்குழுவில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்லீம்களே ஏழு எட்டு பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சியில் இருக்கிற இஸ்லாமிய உறுப்பினர்களை வந்து ரகசியமங்கள்ட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு போகிறாங்க. நீங்கள் தாங்க காப்பாற்றணும், தலைவர் தான் காப்பாற்றணும், அப்படி போயிட்டு இருக்கு.
அதே மாதிரி இப்போ அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வக்ஃபு வாரியத்திலேயே வந்து ஒரு சில மாஃபியாக்கள் நடக்குது இல்லையா, எங்க கிட்ட அது வருது, அதனாலதான் நாங்க இந்த சட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ம் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஆயிரக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது. தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ஏக்கர்னு வச்சுங்க. அந்த பத்தாயிரம் ஏக்கர் எல்லாமே யோகியதாக இருக்கா? ரெண்டு கொடுக்குறாங்களா? சரியாக வந்துகிட்டு இருக்கா சார்? ஒரு மதத்துக்கும் கீழே இருக்கிற ஹெச்ஆர்என்சி ஆக்ட், இந்து அறநிலை சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு கீழே சொத்து இருக்குது. அந்த சொத்தை வச்சிருக்க எல்லாருமே யோக்கியனா? அதுக்காக வந்து அந்த சட்டமே தப்புன்னு சொல்லிடுவீங்களா? நான் வேறு மாதிரி கேட்குறேன். ஒரு ஜாதி இருக்குது, ஒரு மதம் இருக்குது. அந்த அந்த ஜா அந்த மதத்தில் ஒருத்தன் ஒரு ஒரு ரெண்டு பேர் களவாணி கொலகாரர் இருக்கான். அதனால் அந்த மதமே கொலகாரம் பண்ணுமா? அது மாதிரி இந்தியாவில் வந்து ப பத்தாயிரம் லட்சம், இப்போ பத்தாயிரம் கோடிக்கு இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடிக்கு சொ லட்சம் கோடிக்கு சொத்து இருக்குது முஸ்லீம்களுக்கு. தப்பு நடக்கலன்னு சொல்ல, எல்லா முஸ்லீம்களும் சரியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒருத்தன் ஏமாற்றுவான், ரெண்டு எடுத்திருப்பான், தான் பேருக்கு எழுதியிருப்பான். பட் உங்கள் சட்டத்தில் இடம் இருக்குல்ல. அது உங்களுக்கு இந்த வக்ஃபாரிய சட்டத்திலேயே ஏதாவது மால் பிராக்டிஸ் நடந்தால், தவறுகள் நடந்தால் அதை சரி செய்யக்கூடிய அதிகாரம் ஆணையருக்கு, அரசாங்கத்துக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வக்பாடு போர்டே நீங்கள் கலைக்கலாம். ஒரு போர்டு சரியில்லைன்னா அந்த போர்டை கலைக்கக்கூடிய அதிகாரம் அந்த ஆக்டில் இருக்குது. எல்லா சரத்துக்களும் உங்கள்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் அவன் தப்பு பண்ணுறான், இவன் தப்பு பண்ணுறான், அதனால நாங்கள் சட்டத்தை எடுத்துருவீங்களா?
ஒரு சட்டத்தை வந்து செம்மைப்படுத்துறதுக்காக தான் அந்த நாங்க இதை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு
இது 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 இதுதான் எனக்கு ரத்தம் கொதிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் என்னென்ன சரத்துக்களை வந்து நாடாளுமன்றம் விவாதித்து, சும்மா நரசிம்மராவ் அப்படியே எழுதிட்டு போக முடியாது பேனாவில். அவங்க அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க, இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, முஸ்லீம்களுக்கு பிரச்சனை இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இருக்குது, வக்ஃப் போர்டில் பிரச்சனை இருக்குன்னு சட்டத்தை வந்து செம்மைப்படுத்துகிறாங்க. செம்மைப்படுத்த பிரிவுகள் ஒரு பத்து பதினஞ்சு இருக்குன்னு வச்சுங்க, அது தனியாக வச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இன்னும் போதாமல் இருக்குது, இன்னும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பத்து பதினஞ்சு கொண்டு வராங்க. இப்போ கொண்டு வந்திருக்க சட்டம் என்னன்னே எனக்கு புரியல. படித்து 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 பார்க்குறேன். பல தொண்ணூத்தஞ்சு எடுத்து படிக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு எடுக்கிறேன், அப்புறம் சிவப்புங்கு ரெட்டுங்கு எல்லாம் போட்டு இந்த ஸ்கூலில் படிப்போம்ல, எல்லாம் போட்டு என்னடா கொண்டு வந்தால் என்னடா எடுக்கிறான்னு. தொண்ணூத்தஞ்சில் நரசிம்மராவ் என்ன கொண்டு வந்தாரோ, ரெண்டாயிரத்தி பதிமூணில் மன்மோகன் சிங் என்ன கொண்டு வந்தாரோ அதை அப்படியே எடுத்துடுறாங்க.
எடுத்துடுறாங்க.
சார், இதுக்கு பேர் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு சட்டத்தை தூக்கி போட்டால் அதுக்கு பேர் ரிப்பீல்னு பேர். இந்த சட்டம் இனிமேல் வேணான்னு சொல்லிடுங்க. ஆனால் நாங்கள் இன்னும் செம்மைப்படுத்துகிறோம்னு அயோக்கியத்தனம் பண்ணக்கூடாதுல்ல.
பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவம் இந்த சட்டத்தின் மூலமா நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படிங்கிறது?
எங்கே இல்லை என்ன ஏங்க ஏற்கனவே சார் வக் வக்ஃப் வாரிய உறுப்பினர்கள் ஏற்கனவே பெண்கள் இருக்காங்க. நீங்கள் அதை மட்டும் கொண்டு வாங்க, அதை மட்டும் கொண்டு வாங்கங்கிறேன். நீங்கள் பெண்கள் இல்லைங்கிறீங்களா, பெண்கள் கொண்டு வாங்க, நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம். இஸ்லாமிய மதம் பெண்களுக்கு உரிமை கொடுக்கல, நாங்கள் தான் பெண்களுக்கு கொடுக்குறோம் நீ கொண்டு வந்தீங்கன்னா திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ அது செய்யலையே, ஏற்கனவே பெண்கள் இருக்காங்க, அதோட இன்னொரு பெண்களை வேணா நீ போடலாம், அவ்வளோதான். ஆனால் ஜீவாதாரமாக இருக்கின்ற எல்லா செக்ஷனும் எடுக்கிறீங்களே, நீங்கள் எல்லா செக்ஷனும் எடுத்துறீங்களே, ஒன்றும் வேணாம். நான் கேட்குறேன், இது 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 அரசாங்க நிலமா?
வக்ஃபு இடமான ஒரு பிரச்சனை. அரசாங்கத்தினருக்கு சொந்தக்காரன் யார்? கலெக்டர். இப்போ இந்த இப்போ இந்த இடம் வந்து வக்ஃபு இடமா சென்னை அரசாங்கத்துக்குள்ள அரசாங்கத்தோட இடமானா சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பார்ட்டி, வக்ஃப் போர்டு ஒரு பார்ட்டி, ஜட்ஜு யார் இருக்கணும்? மூணாவது தான் இருக்கணும். கலெக்டரே கொடுக்குறீங்க திரும்ப, இது வக்ஃபா உன் இடமான்னு முடிவு பண்ணணும்னு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, no one can be judge for his own cause. சொந்த பிரச்சனைக்கு அவனே ஜட்ஜாக இருக்க முடியாது. அப்போ கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக முடிவு பண்ண வேண்டியது கவர்மெண்ட் கலெக்டரே போடுற என்ன நியாயம்னு கேட்குறேன். ஏன் ராமசாமி ப்ராப்பர்ட்டி ராமசாமி உண்டா இல்லையான்னு ராமசாமியே போடுவீங்களா? இது எந்த ஊர்லேயாச்சும் நடக்குமா? இதான் பண்ணிட்டு இருக்காங்க.
முஸ்லீம் அல்லாத வேற வேறொரு மூன்றாம் தரப்பினரை வந்து நாங்க உள்ள கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா?
வக்ஃபாரி சட்டம் யாருக்காக? இஸ்லாமியர்களுக்கா இந்துக்களுக்கு?
இஸ்லாமியர்களுக்காக,
சரி, இப்போ இந்து அறநிலைய சட்டம் யாருக்காக?
இந்துக்களுக்காக.
இத்தனாயிரம் கோயில் இருக்குது, எல்லா கிராமத்துலேயும் கோயில் இருக்குது, எல்லாத்துக்கும் வயல் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு மேலே வந்தாவே அது அரசாங்கத்துக்கு போயிடுது. அறங்காவலர் குழு போடுறீங்க, it comes under the Hindu religious centre board. அங்கே வந்து ஏசி இருக்கார், டிசி இருக்கார், ஜேஇ இருக்கார், எல்லாம் இருக்காங்க. அவர் தான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அறங்காவலர் குழு இந்து முஸ்லீம் யாராவது போடுறீங்களா?
அதுக்கு தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எம்பிக்களை தானே நாங்க உள்ள கொண்டு வரோம், எம்பிக்கள் முஸ்லீமா அப்படின்னு நாங்க எப்படிங்க பார்க்க முடியும் அப்படிங்கிற.
முன்னாடி வந்து முஸ்லீம் எம்பின்னு இருந்தது, இப்போ ஓப்பன் எம்பிங்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், இந்து மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்தில் அறங்காவலர் இல்லை, ஏன் முஸ்லீம் இல்லை, ஏன் கிறிஸ்தவம் இல்லை? அப்போ ஏன் முஸ்லீம் கொண்டு போய் இந்து திணிக்கிறீங்க? இது செக்குலர் கண்ட்ரி தானே. அந்தந்த மதத்துக்குள்ள மரபு அந்தந்த பாதுகாப்பு கொடுக்கணும்ல. அப்போது நீங்கள் வந்து முஸ்லீம் மதத்தில் போய் ரெண்டு பேர் இந்துவை போட்டிங்கன்னா அது சாதா இந்துவை போட மாட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஆர்எஸ்எஸ் இந்து தான் போடுவீங்க. அந்த ஆர்எஸ்எஸ் வந்து தினம் வம்புழுப்பான், ரெண்டு பேருக்கு டிஸ்பியூட் வரும். இவங்க இதில் என்ன ஒரு பிரவேசம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, வக்பாடி சட்டத்துக்கு உள்ளேயோ வெளியேயோ டைட்டில், அதாவது ஒரு இடத்தினுடைய பதிவேட்டை பற்றியோ அது நிர்வாகத்தை பற்றியோ பிரச்சனை வந்தால் உடனடியாக அதை முடக்கி வைக்கக்கூடிய அதிகாரம் கலெக்டருக்கு. உங்கள் சொத்தை நான் கவர்மெண்ட் எடுத்துக்கிறதுங்கிறது வேற, விட்டுருங்க, அதுக்கு நான் பாதுகாப்பு பண்ணிட்டுன்னு வச்சுங்க. ஆனால் உங்கள் சட்டத்தை உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வந்தால் அதை யாரும் பயன்படுத்தாமல் தடை செய்து வைக்கலாம்னா முடிஞ்சு போச்சா? ஆங்கிலத்தில் வந்து எமஸ்குலேட்பாங்க, புரியுதா உங்களுக்கு? உன் உங்களுடைய விட்டாலிட்டியை நசிக்கிறது. இந்த காலத்தில் காளை மாட்டுக்கெல்லாம் எமஸ்குலேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது இந்த சட்டத்தை வந்து எமஸ்குலேட் பண்ணணும், புரியுதா உங்களுக்கு? அந்த வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதில் இதை இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் பல பேருக்கு ரெடியாக நாடு வந்து தயாராகல.
வக்பு வாரிய சட்ட திருத்தம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எங்களுக்கு சொன்னீங்க. அதே மாதிரி வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுக்குள்ள இருக்கு, எதற்காக எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
நன்றிம்மா,
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
வக்ஃபு சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிறது சிறுபான்மையினருக்கு அரசியல் சாசனம் வழங்கிய அந்த பாதுகாப்பை நேரடியா தகர்க்கக்கூடிய வகையில இருக்கு. அதனாலதான் எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மசோதாவை கூடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உமேரா.